ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க உளுத்தம் பருப்பு puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம முழு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளை முழு உளுந்து பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வந்து தோல் உள்ளது கூட வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். அடுத்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் வந்து போட்டு செஞ்சுக்கலாம். இப்போது அரிசியும் உளுந்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அரிசியும் உளுந்தையும் நல்லா நான் துணியால் தொடச்சி தான் வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா அரிசியும் உளுந்தையும் கழுவிட்டு நல்லா காய வச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி சௌகரியமாக இருக்கோ நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. உளுந்தோட கலர் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்குது. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சமாக செஞ்சுருக்கிறதுனால நான் வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இதுவே நம்ம கொஞ்சம் அதிகமான அளவில் அரைக்க போகிறோன்னா மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம puttu செய்யும்போது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து puttu செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பக்குவம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மாவை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு மாவை வந்து நல்லா பெசரி கொடுங்க. ஃபஸ்ட்டே வந்து தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து விட்டு மாவை வந்து நல்லா பெசரி விடுங்க. நான் எடுத்த தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த சின்ன டம்ளர் டீ டம்ளரால் தான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த டம்ளரில் வந்து ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டு puttu மாவு பதத்துக்கு மாவு வந்து நல்லா பெசரி கொடுங்க. மாவு வந்து சரியான பக்குவத்தில் இருக்கான்னு நம்ம வந்து இந்த மாதிரி மாவு வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கையால் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சு பாருங்கள். எடுத்து பிடிச்சு பார்த்தா இந்த மாதிரி மாவு வந்து கெட்டியாக பிடிக்க வரணும். பாருங்கள், இப்போ தான் வந்து நமக்கு puttu க்கு வந்து மாவு வந்து கரெக்டாக ஈரமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா நம்ம பெசரி விட்டு இந்த puttu மாவு வந்து அங்கங்கே சின்ன சின்ன உருண்டைகளாக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா puttu வந்து அங்கங்கே வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இருக்கும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்தீங்கன்னா பாருங்கள், அந்த சின்ன சின்ன கட்டி எல்லாமே நல்லா உடஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம்னா நமக்கு வந்து puttu வந்து அங்கங்கே உருண்டையாக இருக்காது. இப்போது ஒரு இட்லி தட்டில் இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா விரித்து போட்டுட்டு puttu மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த துணி எல்லாமே நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து இதை மடித்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த puttu மாவை வந்து உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக வைங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே வெந்திருக்கும். நீங்கள் எதுக்கோ செக் பண்ணுறீங்கன்னா மாவை வந்து இந்த மாதிரி திரி போல் நல்லா திரித்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு வந்து puttu க்கு வந்து மாவு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். puttu மாவை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்ததுக்கப்புறம் இனிப்புக்காக நான் வந்து இந்த கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதை வந்து அப்படியே நம்ம வந்து puttuல சேர்க்காம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் வந்து puttu மாவில் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை அங்கங்கே வந்து சின்ன சின்ன உருண்டைகள் இருக்கும். இதை அப்படியே டைரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து நம்ம வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது ஆப்ஷனல் தான், கொஞ்சமாக நெய்யில் வந்து முந்திரி வறுத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நெய்யோட வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இனிப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. puttu மாவை கையால் நல்லா பெசரி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வந்து இனிப்பு வந்து நல்லா ஒரே ஈவனாக இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான snacks recipes. இதை வந்து நீங்கள் காலையில் வந்து Tiffin உக்கும் வந்து இதை சாப்பிட்லாங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு முறை வந்து இதை சாப்பிட்லாங்க. நீங்கள் வந்து காலையில் breakfast டுக்கும் அப்படி இல்லைன்னா ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பில் நமக்கு வந்து புரதம், இரும்புச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் எல்லாமே நல்லா வலுப்பெறுங்க. கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி உள்ளவங்க கூட வாரத்தில் ரெண்டு முறை இந்த உளுத்தம் பருப்பு puttu செஞ்சு சாப்பிட்டு வாங்க. வலி மாத்திரையோட அளவு வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதே அளவுகளை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். Friends, thank you.